இந்த நாளிலும் கூட தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட தாவீதினுடைய முதல் வார்த்தை சொல்லுகிறது இந்த சங்கீத பகுதியில, கர்த்தாவே என் வார்த்தைகளுக்கு செவிகொடும், என் தியானத்தை கவனியும் என்று சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் இங்கு பார்க்கிறோம். தியானம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு காரியத்தை நம்ம சிந்தித்துக் கொண்டே இருப்பது, அல்லாவிட்டால் அதை பற்றி யோசித்துக் கொண்டு, அதை ஆலோசித்துக் கொண்டு, அதை பற்றி பேசித்துக் கொண்டு, அதை பார்த்து புலம்பிக் கொண்டே இருப்பது ஒரு தியானமாக இருக்கிறது. உலக ரீதியான தியானங்கள் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, மனசையும் சிந்தனையும் கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்தி அலைபாய்கிற மனதை அடக்கி நம்மை நாமே நல்வழிப்படுத்தி நடத்துகிற வகையிலும் ஒரு தியானமாக இருக்கிறது. இங்கு சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தாவே என் வார்த்தைகளுக்கு செவிகொடும், என் தியானத்தை கவனியும் என்று தாவீது சொல்லுகிறார். இது எந்த ஒரு சூழ்நிலையில சொல்லுகிறார்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வாழ்க்கையில கண்டினியூவா தொடர்ந்து வருகிற ஒரு போராட்டங்கள், ஒரு கஷ்டங்கள், ஒரு பிரச்சனைகள், ஒரு மனக்கவலைகள், ஒரு நிலையில்லாத ஒரு தன்மைகள், எல்லா நிலைகளிலும் தாவீது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் தாண்டி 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 போய்கிட்டே இருக்கிறார். ஆனாலும் கூட அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் தியானத்தை கவனியும். அப்போ அவருடைய தியானம் எதுவாக இருக்கிறது? அப்ப ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வரும் பொழுது அவனுடைய தியானம் எதுவாக இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு பிரச்சனையவே எந்நேரமும் சதா காலமும் நினைச்சுக்கிட்டே இருப்பான். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு வேலை, இப்போ நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக பாத்தீங்கன்னா சித்ரா ஏர்போர்ட்ல வந்து கான்ட்ராக்ட் பேஸில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போறதுக்கு தடையா இருக்குன்னு சொல்லி அந்த ஏர்போர்ட் வேலைக்கு நான் போகாம விட்டுட்டேன். அப்போ கொஞ்ச நாள் நான் நினைச்சிட்டே இருந்தேன், அட ஏர்போர்ட்ல வேலைக்கு சேரும்போது சொன்னாங்களே, கொஞ்ச நாள் சேர்ந்தீங்கன்னா சப்போஸ் பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுத்தீங்கனாலும் கூட உள்ள போறதுக்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஆகிறதுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நம்மகிட்ட பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா என்னுடைய மனசு பூரா அதுவே தியானிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் கூட கர்த்தர் சொல்லுகிறார், இங்க சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, கர்த்தாவே என் வார்த்தைகளுக்கு செவிகொடும், என் தியானத்தை கவனி. அப்ப ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு நிலையில்லாத வேலை, இந்த பூமி நிலையில்லை, இந்த உறவுகள் நிலையில்லை, எதுவுமே நிலையில்லாத ஒரு காரியத்தை நீ வந்து அது நித்தியமா நித்தியமா உனக்கு வேணும், நிலையா வேணும், எப்பொழுதுமே வேணும், தொடர்ந்து வேணும், ரெகுலரா வேணும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இருக்கிற. ஆனா அதெல்லாம் எதுவுமே நிலையில்லை, நான் உன் கூட இருக்கிறது தான் நிலையான ஒரு காரியம் என்று சொல்லுகிறார். அப்போ தாவீது சொல்லுகிற ஒரு காரியம், என்னுடைய தியானத்தை கவனியும். அப்போ இந்த பிரச்சனைகள் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில தாவீது எதையே தியானமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்னு பாத்தீங்கன்னா, எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்முடைய நீதியிலே என்னை நடத்தும். அப்போ தாவீது சொல்லுகிற ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, ஆண்டவரே எனக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, சவுல் எனக்கு விரோதமாக வந்தாலும் சரி, என்னுடைய மனைவி என்னை பகைச்சிக்கிட்டாலும் சரி, என்னோட கூட இருக்கிற கூட்டத்தார் என்னை பகைச்சிக்கிட்டாலும் சரி, என்னுடைய சொந்த மகனை என்னை கொல்ல முயற்சித்தாலும் சரி, என்னுடைய காரியம் என்னன்னா உம்முடைய கண்களுக்கு முன்பதாக நான் எப்பொழுதும் நீதியுள்ளவனாக இருக்கணும், அந்த நீதியை மட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொல்றாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல. கர்த்தர் வந்து துன்மார்க்கமான காரியத்திலேயோ துன்மார்க்கமான கிரியைகளையோ பிரியப்படுகிற காரியம் அல்ல. ரெண்டாவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, ஒரு சாட்சி, ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்டர் கிட்ட ஜெபம் பண்ண போறாரு. அப்ப ஜெபம் பண்ணிட்டு அவருக்கு தேவையான காரியங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்ல ஒரு பலனானதுக்கு அப்புறமும் திடீர்னு பார்த்தீங்கன்னா சபையை நிராகரிக்கிறார். நல்ல ஒரு போதகம் பண்ணக்கூடிய ஒரு நபர். அப்ப அந்த நபரே போதகத்துல சொல்லுகிறார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கம் என்பது கிறிஸ்துவை விட்டு பிரிந்திருப்பதும் துன்மார்க்கம், சபையை விட்டு பிரிந்திருப்பதும் துன்மார்க்கம், ஐக்கியத்தை விட்டு பிரிந்திருப்பதும் துன்மார்க்கம் என்று சொல்லி பிரசங்கம் பண்ணிக்கிட்டே போறாரு. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப நான் வந்து இந்த ஒரு வார்த்தைகளை சொல்லிட்டு நான் சபையை விட்டு வெளியே போனா இந்த வார்த்தைகள் என்னையும் தாக்கும். ஏன்னா ஆண்டவருடைய பட்டயம் வார்த்தை என்பது இருபுறமும் கருக்குள்ள ஒரு பட்டயம். அது யாரையும் விட்டு வைக்காது. பேசுகிற என்னையும் சந்திக்கும், கேட்கிற உங்களையும் சந்திக்கும். அதுல எந்த வித வித்தியாசமும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. நம்ம வந்து வெளி வேஷத்துக்கு ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு நம்ம சொந்த வாழ்க்கையில சரியில்லை அப்படின்னா இந்த வேதத்தை சுமந்தும் பயனில்லை, பரலோகமும் போக முடியாது. இதுதான் ஒரு உண்மையான நிலைகள். அதனாலதான் தாவீது இங்கு சொல்கிறார், ஆண்டவரே நீர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல, தீமை உம்மிடத்தில் சேர்வதில்லை. அப்போ தீமை நம்ம கிட்ட சேராம பார்த்துக்கணும். நீதிமொழிகள் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதலே தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்புறம் ரெண்டாவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, ஒரு சில தவறுகள் நம்ம பண்றோம், ஆண்டவர் மன்னிச்சிருவாரு மன்னிச்சிருவாரு மன்னிச்சிருவாருன்னு போயிட்டே இருக்கிறார். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அவர் மன்னிக்கிறவர் மட்டுமல்ல, பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார். இப்ப நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் அதற்கான விதையை நம்ம ஒரு விதை விதைக்கிறோம், அதற்கான அறுவடையும் நம்ம தான் செஞ்சாகணுமே தவிர அதற்கு வேற யாரையும் காரணமே சொல்ல முடியாது. அதனாலதான் நீங்க தாவீது தெளிவாக சொல்லுகிறார், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் என்னாலும் சந்தோஷமாய் கம்பீரிப்பார்களாக சொல்லி. அப்ப ஆண்டவரை நம்புகிற யாவருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு மன மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனாலதான் நீங்க தெளிவாக சொல்லுகிற கர்த்தாவின் வார்த்தைகளுக்கு செவிகொடு. நீங்கள் உங்களை விட்டா நான் வேற யாருக்கிட்ட போவேன்? இந்த நிலையில்லாத உலகத்துல எந்த ஒரு மனுஷங்கிட்ட போய் சொல்லி பாருங்களேன், புலம்பி பாருங்களேன், பத்து நிமிஷத்துக்கு மேல நம்மளுடைய பேச்சு கேட்க மாட்டாங்க. அடுத்த டைம் நம்மளுடைய போன் வந்தாலும் கூட உடனே அதை அவாய்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா கட் பண்ணி விட்டுருவாங்க. ஏதாவது ஒரு வகையில வந்து நம்மளை தள்ளி விட்டுட்டே போகக்கூடிய ஒரு ஜனங்கள் மத்தியில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால தான் நாங்கள் ஆண்டவரும் தெளிவாக சொல்லுகிறார், நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். ரெண்டு நாளாக புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தணுங்கிறார். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளை தாழ்த்தி ஜெபம் பண்ணணும். தாவீதும் இதைத்தான் செஞ்சார். எப்ப பாரு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, ஆண்டவருக்கு முன்பதாக அவரை தாழ்த்தி அர்ப்பணித்து, ஆண்டவரே இதுல எனக்கு ஒரு நீதி செய்யுங்க, எனக்கு ஒரு ஜெயத்தை கொடுங்க, எனக்கு ஒரு நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லுகிற ஒரு காரியத்தை தான் நம்ம இந்த சங்கீதத்துல பார்க்கிறோம். அப்பதான் நம்ம செய்யக்கூடிய தவறுகளும் பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்ம கிட்ட பாவம் இல்லை அப்படின்னாலே நம்ம பரிசுத்தம் ஆகிடலாம். இதுல வந்து எந்த ஒரு காரியமும் எந்த ஒரு தடையுமே இல்லை அப்படிங்கிறத வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தையை மீறும் பொழுது பாத்தீங்கன்னா அவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு தடையாகுது. அவரும் அமைதியாகி விடுகிறார். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் வந்து நம்மளை விட்டு ஒருபோதும் விலகுவது அல்ல. நம்மளுடைய சுய இச்சையினாலும் சுய ஆசையினாலும் பண ஆசையினாலும் அல்லது வேலை கிடைக்கணும், வருமானம் கிடைக்கணும், அது நடக்கணும் இது நடக்கணும்னு சொல்லி பூமியவே சார்ந்திருக்கிற ஆசையினால பாத்தீங்கன்னா நம்ம ஆண்டவரை விட்டு விலகிறது, அவர் நம்மளை விட்டு விலகிறது இல்லை. அப்ப நம்ம ஆண்டவரை விட்டு விலகும் பொழுது பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரும் சரி ஆண்டவரும் சரி சற்று அமைதியாகவே இருக்கிறார். நம்ம பையன் என்னதான் பண்ணுவான்னு பார்க்கல, எப்படி இருந்தாலும் சுத்தி முத்தி நம்ம கிட்ட வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த மீனுக்கு தூண்டில் விடுற மாதிரி அப்படி கொஞ்சம் விட்டு பார்க்கறாரு, நூலை விட்டு பார்க்கறாரு, கொஞ்சம் அமைதியா இருக்கிறது பார்க்கறாரு. இப்ப இந்த அமைதியான ஒரு காரியத்தை என்ன யார் பயன்படுத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா சத்துருவானவன் பயன்படுத்துறான். இவனை எங்க அடிச்சா இவனுடைய ஜபத்தை தடை பண்ணலாம், எப்படி அடிச்சா ஜபத்தை தடை பண்ணலாம். இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மேன்மையான வேலைகளை கொடுத்து ஜபத்தை தடை பண்ணக்கூடிய சூட்சமும் அவனுக்கு தெரியும். வேலைகளே இல்லாம ஜபத்தை தடை பண்ணக்கூடிய சூட்சமும் தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா வேலைக்கு போனதை பணத்தை சம்பாதிக்க முடியும். அந்த பணம் தான் குடும்பத்திற்கு அத்தியாவசிய தேவை, அடிப்படை தேவை. பணமும் எல்லாவற்றிற்கும் உதவும். ஆனால் பண ஆசையோ எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. ரெண்டு வகையான காரியங்களையும் வேதம் நம்மளுக்கு கற்றுத்தருகிறது. அதனாலதான் நீங்க தெளிவாக ஆண்டவருடைய வார்த்தை செய்ய சொல்லுகிறது, நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடு உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள் என்று சொல்கிறார். ஏன் அவரை சேவிக்க கடவுள்னா அவர்கிட்ட இருந்து இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா அவரையே முழுக்க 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 நம்பி இருக்கணும். ஒருவேளை அப்படி இல்லை, ஆண்டவரை நம்ம சேவிக்கல அப்படின்னாலும் கூட அதற்கும் ஒரு வேத வசனம் சொல்லுகிறது, இன்னும் நீங்கள் பொல்லாப்பை செய்யவே செய்வீர்களானால் நீங்களும் உங்கள் ராஜாவும் நாசமடைவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப என்னன்னா பொல்லாப்பு செய்யும் பொழுது என்னன்னா தன்னை போலயே நமக்குள்ள ஒரு பாவ கிரியைகள், பாவ சுபாவங்கள், ஜென்ம சுபாவங்கள், அப்ப நம்ம அறிக்கை எடுக்கிற அறிக்கைகள் எல்லாமே வந்து நமக்குள்ள கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்ப வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது, தன் பாவத்தை அறிக்கை எடுக்கிறவன் இரக்கம் பெறுவான் அப்படின்னு சொல்லி, அதை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். இன்னைக்கு அநேகர் செய்கிற தப்பு என்னன்னா அந்த அறிக்கையை விட்டுறாங்க, பாவத்தை பிடிச்சு கொடுக்குறாங்க. ஆண்டவரே நான் பொய் பேச மாட்டேன், இது கரெக்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை செய்யறாங்கன்னா அந்த சொன்ன வார்த்தையை விட்டுறாங்க. ஆனா அந்த பொய் பேசுறது அல்லது தவறு செய்கிறது பாத்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க, தன்னை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு காலையில ஆண்டவர் எனக்கு உணர்த்தின ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வீட்டுல வந்து பைபிள் இருக்கு. அப்ப பரிசுத்த வேதாகமம் இருக்கக்கூடிய வீடும் சரி, அதை சுமக்கிற நாமளும் சரி எப்படியாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். அப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு பயபக்தி இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ உலக ரீதியான மனுஷர்கள் மத்தியில பாருங்களேன், ஒரு சிலை வழிபாடுகள் செய்கிற கோயில்ல பாருங்க, கோயில் இருக்கிற இடம் புனிதமானது, அங்க வந்து எந்த ஒரு தீட்டும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு தேவையில்லாத காரியங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, அந்த தெய்வத்துக்கு விரோதமான காரியங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பக்தி வைராக்கியத்துல வைராக்கியமா இருப்பாங்க. அப்ப நம்மளும் உணரக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்னன்னா, இந்த பரிசுத்த வேதாகமும் நம்ம வீட்டுல இருக்கு, நம்ம கையில இருக்கு, நம்மளும் வாசிக்கிறோம், நம்மளும் டெய்லி ஜெபம் பண்றோம். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம குடும்பத்துக்குள்ளேயும் சரி, வீட்டுக்குள்ளேயும் சரி, உள்ளத்திலும் சரி, இல்லத்திலும் சரி, எந்த வகையான அசுத்த காரியங்களும் எதன் மூலமாகவும், செல்போன் மூலமாகட்டும். சில பேர் பாத்தீங்கன்னா பை தலைக்கு மேல பைபிள் வச்சுட்டு இருப்பாங்க, இங்க செல்போன்ல ஏதாவது ஒண்ணு நோண்டிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு பயபக்தி இல்லாத நேரத்தில் வந்துகிட்டே இருக்கும்.
ஒரு சாட்சியை மட்டும் சொல்லி கடந்து போறேன். நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு பார்த்தீங்கன்னா, சரி கோடை காலமாக இருக்கிறதுனால நாங்கள் எல்லாம் வந்து நானும் குழந்தை மனைவி எல்லாம் கீழே படுத்துட்டு இருக்கோம். அப்போ ஒரு பத்தடி தூரத்துல இருந்து நல்ல ஒரு பூரான் வந்து ஊறிட்டே வந்துட்டு இருந்துச்சு. நான் இந்த சைடில் பைபிள் வச்சுட்டு இருக்கிறேன். டக்குன்னு வந்து அந்த பூரானை வந்து லெஃப்ட் சைடு கையில் வந்து எனக்கு வேற வழி தெரியல அந்த சமயத்துல, குழந்தையும் காப்பாற்றணுமே, வீட்டுக்குள்ள திடீர்னு பூரான் வந்துருச்சு. நைட்டு பதினொன்றரை மணி ஆச்சு. லெஃப்ட் கையில் பிடிச்சி கையிலே நசுக்கி விட்டுட்டேன். போய் சோப் போட்டு கழுவிட்டு வரேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பைபிள் படிக்கிறோம், ஏதாவது ஒரு வகையில பிசாசானவன் நம்மளுடைய கவனத்தை திசை திருப்ப ஏதோ ஒரு கிரிகளை செய்து கொண்டே இருப்பான். இப்ப எங்க மனைவிக்கெல்லாம் தெரியாது பாத்துக்காங்க. நைட் ஒன்றரை மணிக்கு, இன்னைக்கு காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சேன். ஒரு சாட்சி, இது சரியான ஒரு சாட்சி. நல்ல தலை பாரம், ஒரு ஐம்பது கிலோ வெயிட் வச்ச மாதிரி ஒரு பாரம். மூணு மணிக்கு எந்திரிச்சேன். ஆண்டவரே இந்த தலைவலி குணமாகணும்னு சொல்லி தலையில கை வச்சுட்டு ஜெபம் பண்ணேன். கரெக்டா மூணு இருபது, எத்தனை பேர் நம்பினாலும் சரி நம்பாலும் சரி, மூணு இருபது இருபது நிமிஷத்துல அந்த தலைவலியே இல்லாம போயிருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தரையே நம்பி இருந்த தாவீதை போல நம்மளும் ஆண்டவரையே நம்பி இருக்கோம். நம்மளுடைய ஒரு சின்ன தலைவலியை நம்மளால குணமாக்க முடியலன்னா வேற எதையுமே நம்மளால சரி செய்ய முடியாது. அந்த ஒரு விசுவாசம் நம்ம கூட கடந்து வரணும். அந்த ஒரு விசுவாசம் தான் தாவீதுக்குள்ளேயும் கடந்து வந்துச்சு. ஆண்டவரே என் தியானத்தை கவனியும், நான் உண்மைத்தான் நம்பி இருக்கிறேன், உங்களையே சார்ந்து இருக்கிறேன், உண்மையே நினைச்சிட்டு இருக்கிறேன். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நீங்க என்னை விட்டு விலகாதீங்க, நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன், உங்களை விட்டு விலக மாட்டேன், நீங்க எனக்கு நல்ல புத்திமதிகளை சொல்லுங்கன்னு சொல்லி தாவீது கர்த்தரையே எப்பொழுதும் சார்ந்து கொண்டே இருக்கிறார். அதனாலதான் சொல்லுகிறார், உம்மை நம்புகிறவர்கள் என் யாவரும் என்னாலும் சந்தோஷித்து கம்பீரிப்பார்களாக என்று சொல்லுகிறார். அப்ப ஆண்டவருக்குள்ள இருந்தா எப்பொழுதுமே நமக்கு வந்து சந்தோஷமும் மன மகிழ்ச்சிக்கும் குறைவே இல்லை என்பது உண்மையான ஒரு காரியம் என்று சொல்லி நல்ல சங்கதிகளை தந்த ஆண்டவருக்கும் பேசுகிற ஐயாவுக்கும் நன்றிகளை சொல்லி.